துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தது அப்படின்னா, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்காங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு கோடீஸ்வரர் ஆகும் யோகம் உண்டு. எப்போ அப்படின்னா அந்த சூரிய திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடக்கும்போது அவங்களுக்கு செல்வந்தர் ஆகும் யோகம் கண்டிப்பாக உண்டு. இப்போ இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா அவங்க வந்து மாங்கல்ய தோஷம் ஆயிடுது அப்படின்னா, இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எந்த ஒரு சேர்க்கையும் எல்லா இடங்களையுமே ஒரே மாதிரி பலனை தராது. அப்போ இப்போ பாருங்க, குரு சந்திரன், குருவும் சந்திரன் சேர்ந்திருந்தா அங்கே கஜகேஸ்வரி யோகம்னு சொல்கிறோம். ஆனால் குரு சந்திரன் சேர்ந்திருக்கிற எல்லாருமே கோடீஸ்வர யோகத்துக்கு வர்றது கிடையாது. அதாவது கஜகேஸ்வரி யோகம் எல்லாத்துக்குமே கிடைச்சிறது கிடையாது. அந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லா கிரகத்தையும் பார்த்து தான் வரும். இப்போ இங்கே நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்து அந்த சூரிய திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடக்கும்போது அவங்க கண்டிப்பாக செல்வந்தர் ஆகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.